இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உயிர்ப்பு கால மூன்றாம் ஞாயிறு. உலக வாழ்க்கையில் பல போராட்டங்கள் வரும். ஆனால் அவைகளைக் கண்டு நாம் கலங்கி போய்விடாமல் தூய ஆவியானவர் வழிநடத்தலில் உயிர்த்த ஆண்டவரின் பிரசன்னத்தில் நாம் சந்திக்கின்ற சவால்களை எதிர்கொண்டு இயேசுவின் உயிர்ப்பிற்கு சான்று பகர்ந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு மையச் செய்தியாக கொடுக்கின்றது. அப்படி வாழ்வதற்கு நாம் பாவத்திற்காக முதலில் மனம் வருந்த வேண்டும், மன்னிப்பு பெற வேண்டும் என்பதை இன்றைய வாசகங்கள் எடுத்துக் கூறுகின்றன. பல சவால்களுக்கு மத்தியில் நாம் இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றும் அது கூறுகின்றது. நேர்மறை எண்ணங்களோடு வாழ்வது என்பது சிறந்தது. ஆனால் இன்று நம்மில் பலர் எதிர்மறை எண்ணங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மனித வாழ்க்கையில் வெற்றியை தராது, தோல்வியை மாத்திரமே தரும். நீங்கள் சில பேரிடம் பேசியிருக்கலாம். அப்போது சொல்வார்கள், அது சரி வராது, அது நல்லா இருக்காது, அது மோசமான ஒன்று, இது இப்படித்தான் என்று ஒரு எதிர்மறையாகவே நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு அது நடக்காது, இது நடக்காது, இது இப்படி போகாது என்ற ஒரு எதிர்மறை எண்ணத்தோடு வாழுகின்ற மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சி என்பது கிடைக்காது அன்பிற்குரியவர்களே. மாறாக நேர்மறை எண்ணங்களை கொண்டவருடைய வாழ்க்கை உயரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கின்றவர்களில் ஒருவர் நார்மன் வின்சென்ட் பீலே என்பவர். இவர் 1933 இறந்திருக்கிறார். அவர் கூறுகின்றார், மனித வாழ்க்கையில் பல கோட்பாடுகள் இருந்தாலும் அதில் சிறந்த ஒரு கோட்பாடு என்பது புதுமை கோட்பாடு அல்லது கொள்கை என்று சொல்வார்கள். ஆங்கிலத்திலே 6 வார்த்தைகள் அதன் அர்த்தத்தை விளக்கும் என்கிறார் அவர். Expect a miracle, make miracles happen. அற்புதம் நடக்கும் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள், அப்போது அங்கே அற்புதம் நடக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள்.
இதற்கு தேவை நம்பிக்கை. சாதாரண நம்பிக்கை அல்ல, மாறாக அசைக்க முடியாத நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். ஒரு காணொளி காட்சி ஒன்றை 3 நாட்களுக்கு முன்னதாக கண்டேன். ஆச்சரியமாக இருந்தது. எறும்புகள் 2 போய்க் கொண்டிருக்கின்றன. அப்போது ஒருவர் ஒரு கனமான கல்லை எடுத்து ஒரு எறும்பின் மேல் வைக்க அது நகர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. கூட வந்த மற்றொரு எறும்பு பார்க்கிறது. என்ன செய்வதென்று புரியவில்லை. காப்பாற்ற பார்க்கிறது, முடியவில்லை. அப்படியே விட்டுவிட்டு போகவில்லை. உடனடியாக ஓடுகிறது. தனக்கு முன்னால் சென்ற மற்ற எறும்புகளை அழைத்து கொண்டு வருகின்றது. எல்லா எறும்புகளும் சேர்ந்து அந்த கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துகின்றது. மாட்டிக்கொண்ட அல்லது மாட்டி வைக்கப்பட்ட எறும்பு காப்பாற்றப்படுகிறது, விடுவிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வினை பல சிந்தனைகளுக்கு மேற்கோளாக நாம் காட்டலாம். அதில் ஒன்றுதான் அந்த எறும்பின் நேர்மறை எண்ணம். சிக்கிக்கொண்ட எறும்பினை காப்பாற்றி விடலாம் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை இருந்ததோடு மட்டுமல்லாமல் அதனை செயலிலே காட்டியது. இறுதியில் அற்புதம் நடந்தது. அன்பிற்குரியவர்களே, இதனையே இன்றைய வாசகங்கள் நமக்கு விளக்குகின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே சாலமோன் மண்டபத்தில் புனித பேதுரு பேசுகின்ற பேச்சு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பேதுரு அப்படி என்ன பேசினார்? இந்த புத்தகத்தை எழுதியவர் நற்செய்தியாளர் லூக்கா. யாருக்கு எழுதினார்? எருசலேம் மாநகராட்சியிலே வாழ்ந்து வந்த நடுத்தர வர்க்க புறவினத்து மக்கள், அதாவது இயேசுவை அவரின் வழியினை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அறிவுரையாகும். இந்த பகுதிக்கு முந்தைய பகுதியிலே நாம் பார்க்கிறோம், பேதுரு ஆலயத்திற்கு செபிக்க செல்லுகின்ற போது அங்கே அழகு வாயில் என்னும் பகுதியில் பிறவியிலேயே கால் ஊனமுற்றவரை தூக்கி கொண்டு வந்து பிச்சை எடுக்க வைக்கின்றார்கள். நமது ஊர்களிலும் பார்க்கலாம், தங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை, நடக்க முடியாதவர்களை கொண்டு வந்து ஆலய முகப்பிலே போட்டுவிட்டு போய்விடுவார்கள். அவர்கள் பிச்சை எடுத்து பணம் சேகரிக்க மாலை வேளையில் அந்த குடும்பத்தார் வந்து அவரை தூக்கி கொண்டு பணத்தையும் எடுத்துக்கொண்டு போவார்கள். அப்படித்தான் அந்த சகோதரனையும் அவருடைய உறவினர்கள் கொண்டு வந்து அந்த அழகு வாயில் பகுதியிலே பிச்சை எடுக்க வைக்கின்றார்கள். அங்கு அவர் பேதுருவையும் யோவானையும் பார்த்து பிச்சை ஏதாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பிச்சை கேட்கிறார். அப்போது பேதுருவும் யோவானும் அவரை பார்த்து சொல்லுகின்றார்கள், சகோதரா, உனக்கு கொடுக்க எங்களிடம் பொன்னோ வெள்ளியோ இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். நாசரேத்து இயேசுவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்கிறார். அந்த நபரிடம் அவர்கள் சொல்லுவது நடக்கும், அற்புதங்கள் நடக்கும் என்று நம்பினார். அந்த நேர்மறை எண்ணம் அங்கே அவருக்கு சுகம் கொடுத்தது. இதனை கேள்விப்பட்ட மக்கள் அவரை தேடி வருகின்றார்கள். எவ்வாறு யாராவது ஒரு குருவானவர் அல்லது போதகர் அல்லது ஒரு சுவாமிஜி ஏதாவது புதுமை செய்துவிட்டால் அதனை கேள்விப்பட்டு சாறை சாறையாக அவரை தேடி மக்கள் கூட்டம் வருவது போல பேதுருவிடமும் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. ஆனால் இவைகளை பார்த்து பேதுரு மயங்கி போய்விடவில்லை. மாறாக அவர் என்ன கூறினார் தெரியுமா? நாங்கள் எங்களின் சொந்த வல்லமையாலோ அல்லது இறைப்பற்றாலோ இவரை நடக்கச் செய்யவில்லை, மாறாக இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது என்று கூறி அங்கே இருந்த யூத மக்களுக்கு ஒரு சாட்டையடி கொடுக்கின்றார். நீங்கள் தூயவரை கொன்று குற்றவாளியை விடுதலை செய்கின்றீர்கள் என்று சொல்லுகின்றார். இயேசுவின் பெயர் மீது இருந்த நம்பிக்கையால் தான் இந்த அற்புதம் நடந்தது என்று கூறி, இனியாவது நீங்கள் அறியாமையில் இருந்து விலகி அறிவு தெளிந்தவராய் வாழுங்கள் என்று எச்சரிக்கின்றார் பேதுரு. அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை. இப்படிப்பட்ட கொலை பாதகத்தை நீங்கள் செய்ததால் உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள் என்று மனமாற்றத்திற்கான அழைப்பினை யூத மக்களுக்கு விடுவிக்கின்றார் இயேசு. இந்த இரண்டாம் வாசகத்தில் நற்செய்தியாளர் யோவான் தொடக்க திருச்சபை மக்களுக்கு அவர்கள் தங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளில் இருந்து வெளிவர வேண்டும், தவறான போதனைகள் பின் செல்லக்கூடாது என்று அவர்களை எச்சரிக்கின்றார். அதாவது அவர்களில் சிலர் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிக்கொண்டு இயேசுவே மீட்பர், இறைமகன் என்ற உண்மையை ஏற்க மறுக்கின்றார்கள். அதிலும் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்ற கட்டளையை கடைபிடிக்க தேவையில்லை என்ற உணர்வோடு சுயநலமாக வாழுகின்றார்கள். அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து நேரிய வழியில் கொண்டு வர விரும்புகின்றார் யோவான். எனவேதான் அவர் கூறுகின்றார், முதலில் நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும். இரண்டாவது, அப்படி ஒருவேளை பாவம் செய்ய நேர்ந்தால் உங்களுக்காக பரிந்து பேச மாசற்ற இயேசு இருக்கின்றார். மூன்றாவதாக, நம் பாவங்களுக்கும் அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. நான்காவது, அவரை தெரியும் என்று சொல்லிக்கொண்டு அவரின் கட்டளைகளை கடைபிடிக்காதவர்கள் பொய்யர்கள் என்கிறார் யோவான்.
அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியானது இயேசுவின் உயிர்ப்பிற்கு பின் எம்மாவுஸ் நோக்கி பயணித்த சீடர்களுக்கு காட்சி கொடுத்து உயிர்த்துவிட்டேன் என்பதை உணர்த்தி மறைந்த பிறகு எதிர்மறையான எண்ணம் கொண்ட சீடர்கள் தங்களின் எண்ணத்தை நேர்மறையாக மாற்றிக்கொண்டு கலங்கிப் போயிருந்தவர்கள் துணிவோடு அந்த இரவிலும் எருசலேம் நோக்கி வருகின்றார்கள். மற்ற சீடர்களிடம் இயேசு உயிர்த்து விட்டார், நாங்கள் கண்டோம், நாங்கள் சாட்சிகள் என்று சான்று பகர்கின்றார்கள். அவர்கள் கூறுவதற்கு முன்னதாகவே இயேசு உயிர்த்து விட்டார், சீமோனுக்கும் ஆண்டவர் இயேசு காட்சி கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லி மற்ற சீடர்களும் நேர்மறை சிந்தனைக்கு மாறியிருந்தார்கள் என்பதை இந்த வாசகத்திலே நாம் பார்க்கலாம். இயேசு உயிர்த்து விட்டார் என்று நம்பினாலும் அவர்கள் உள்ளம் கலங்கியவர்களாகத்தான் இருந்தார்கள். இயேசு அவர்கள் மத்தியில் தோன்றியதன் காரணம், சில பேர் சொன்னார்கள், இயேசு சிலுவையில் இறக்கவில்லை, அவரை அவருடைய சீடர்கள் எடுத்துக்கொண்டு போய் மறைத்து வைத்து விட்டார்கள் என்ற புரளி கிளப்பிக் கொண்டிருந்தார்கள். அதனை உடைப்பதற்காக இயேசு தோன்றினார் என்கிறார்கள் ஒரு சில பேர். நற்செய்தியாளர் லூக்காவின் பார்வையில் இயேசு உயிர்த்ததற்காக மூன்று காரணங்களை சுட்டிக்காட்டுகின்றார். ஒன்று, மறைநூலில் எழுதியிருக்கின்றபடியே இயேசு உயிர்த்தெழுந்தார். இரண்டாவது, அப்பத்தை பெடும்போது அங்கே உயிர்த்த இயேசுவின் பிரசன்னம் இருந்தது. மூன்றாவது, உயிர்த்த இயேசு உடல் அளவில் பிரசன்னமாக இருக்கவில்லை, அதுவும் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதற்கு சான்று பகர்ந்தது. இன்றைய நற்செய்தி வெளிப்படுத்துகின்ற செய்தி என்னவென்றால், அன்பிற்குரியவர்களே, கலங்கி நின்ற சீடர்களுக்கு அமைதியை கொடுக்கின்றார் உயிர்த்த இயேசு. பயந்து போய் அச்சத்தோடு நின்றவர்களுக்கு தைரியம் கொடுக்கின்றார் உயிர்த்த இயேசு. அந்த அச்சத்தை போக்க என் கைகளையும் கால்களையும் தொட்டு பாருங்கள், நான் நீங்கள் பயப்படுவது போல ஆவி அல்ல என்று வெளிப்படுத்துகின்றார் உயிர்த்த இயேசு. அதனை உறுதிப்படுத்த அவர்களிடமிருந்த உணவுப் பொருளை வாங்கி உண்கின்றார். நான் ஆவி அல்ல என்பதை மீண்டுமாய் நிரூபிக்கின்றார் உயிர்த்த இயேசு. அப்போது அவரையும் அவரின் உயிர்ப்பினையும் அந்த சீடர்கள் நம்புகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, மோயிசின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ளவை அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று அவர் சொன்னதை நினைவில் கொண்டு வருகின்றார்கள். பழைய ஏற்பாட்டிலே 324 இடங்களில் இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பு பற்றிய செய்திகள் முன்கூட்டியே கொடுக்கப்பட்டிருந்திருக்கின்றது என்கிறார்கள். அவ்வாறு கொடுக்கப்பட்ட அந்த செய்திகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்பதே தந்தையின் திருவுளம். அதனை நிறைவேற்றுவது என் கடமை என்பதை வெளிப்படுத்துகின்றார்.
சீடர்களின் மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்பதே இயேசுவின் விருப்பம். அதுதான் நேர்மறை எண்ணம் என்பது. எதிர்மறையிலிருந்து இயேசு உயிர்க்கவில்லை என்று கலங்கி போய் தங்கள் பழைய தொழிலுக்கு ஓடினார்களே, தங்கள் வீடுகளுக்குள் போய் ஒளிந்து கொண்டார்களே, அறை கதவுகளை மூடிக்கொண்டிருந்தார்களே, அது எதிர்மறை எண்ணம். ஆனால் அதை கடந்து நேர்மறை எண்ணத்திற்கு அவர்கள் மாற வேண்டும் என்பதுதான் இயேசுவின் விருப்பம். இதனை உணர்ந்த இயேசுவின் சீடர்கள் ஆண்டவருடைய உயிர்ப்பின் அனுபவத்திற்கு பிறகு துணிவோடு நற்செய்தியை போதிக்கின்றார்கள். ஒன்று, மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்ற செய்தியை அவர் கொடுக்கின்றார். இரண்டாவது, பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என்ற அழைப்பு விடுத்து எல்லா நாடுகளுக்கும் பறைசாற்றப்பட வேண்டும் என்று எழுதியுள்ளது. இதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சீடர்கள் தைரியத்தோடு அந்த மக்களுக்கு போதித்து வருவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த வாசகமும் இந்த சிந்தனையும் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? முதலாவதாக, இயேசுவின் சீடர்கள் மேல்மாடி அறையில் பயந்து தங்கி இருந்தவர்களுக்கு உயிர்த்த ஆண்டவர் தன் பிரசன்னத்தை வெளிப்படுத்தி அந்த உயிர்த்த அனுபவத்தை கொடுக்கின்றார். அவ்வாறு உயிர்த்த அனுபவத்தை கொடுக்கின்ற இயேசு நற்செய்தி பணிக்கு அவர்களை தயாரிக்கின்றார். அதனைத்தான் நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் இக்கால சீடர்களான நம்மிடம் நம்மை தயாரித்து அந்த நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்று நம்மை அனுப்புகின்றார். அந்த மேல் மாடி அனுபவம் திருமுழுக்கு பெற்ற நம் ஒவ்வொருவருக்கும் இந்த திருப்பலியின் மூலமாக கிடைக்கின்றது. அதை முழுமையாக நாம் உணர வேண்டும். அந்த மேல் மாடி அனுபவம் உயிர்த்த இயேசு கலங்கி போயிருந்த சீடர்களுக்கு கொடுத்த அனுபவம் திருமுழுக்கு பெற்று இன்றும் கலங்கி போயிருக்கிற நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனைகள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி. இரண்டாவதாக, அன்று சீடர்களை நற்செய்தி பணிக்கு அனுப்பியது போல இன்று நம்மை மற்ற பகுதிகளுக்கு, மற்ற நாடுகளுக்கு அனுப்பி சான்று பகர அழைப்பு விடுக்கின்றார். இன்று நம் மூலமாக அந்நற்செய்தி பணி பரவ வேண்டும், நற்செய்தி பணி தொடர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆம், அன்பிற்குரியவர்களே, இந்த சிந்தனைகளை சிந்தித்த, இந்த சிந்தனைகளை உள்வாங்கிய நாம் அந்த நேர்மறை எண்ணத்தோடு கிறிஸ்து உயிர்த்து விட்டார், அந்த அப்பத்தை பெறுகின்ற பொழுது, அந்த அப்பத்தை உண்கின்ற பொழுது நாங்கள் கண்டு கொண்டோம், நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று நம்மால் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியும் என்று சொன்னால் அந்த உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர நம்மால் ஊர் ஊராக செல்ல முடியுமா? அந்த நற்செய்தியை அறிவித்து இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லக்கூடிய தைரியம் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம் அன்பிற்குரியவர்களே. இந்த அற்புதமான நாளிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் திருமுழுக்கின் மூலமாக அழைத்தவர் அந்த உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர வேண்டும், சாட்சியாக வாழ வேண்டும் என்று விடுக்கின்ற அழைப்பை ஏற்று அதற்கேற்ற சீடர்களாக நாமும் வாழ உறுதியெடுப்போம். கலங்கி போக வேண்டாம், துணிவோடு இருங்கள், கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள் என்று கூறுகின்ற ஆண்டவரின் வார்த்தைகள் நம் காதுகளிலும் நம் உள்ளத்திலும் கேட்கட்டும். அதற்கேற்ற விதமாக நம் வாழ்க்கை பாதை மாறட்டும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுவதும் கிறிஸ்து உயிர்த்த கிறிஸ்துவின் அனுபவத்தை பெற்ற வாரமாக நாம் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் மாற உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you.